Kuchisake Onna இது ஒரு ஜாப்பனீஸ் கட்டுக்கதை தான். இது சோஷியல் மீடியால தேடினப்போ இது ஒருவேளை உண்மையா இருந்தா என்ன நடக்கும்னு பயத்தை உண்டாக்கி. ஒரு சாமுராய் வீரனோட வைஃப் தான் இந்த குச்சிசாக்கு ஓனா. ஒரு நாள் அந்த சாமுராய் இவனோட அழகுல சந்தேகப்பட்டு அவளோட வாயை அவளோட கழுத்து வரைக்கும் கிழிச்சு கொன்னுடுறான். ஆனா சில கதைகள்ல இவ ஒரு மிஷின்ல மாட்டி இவளோட வாய் கிழிக்கப்பட்டு இறந்திருக்கா, அதனாலதான் இவ ஆவியா சுத்துறான்னு சில கதைகள்ல சொல்லப்படுது. இந்த குச்சிசாக்கு ஓனாவோட வாய் கிழிக்கப்பட்டதுனால இவ மாஸ்கோட தான் உலாவி கொண்டிருப்பா. அப்படி இவ உலாவி கொண்டு இருக்கும்போது நீங்க இவளோட கண்ணுல பட்டீங்கன்னா நான் அழகா இருப்பேனான்னு கேட்பா. அப்படி அழகா இருக்குன்னு சொன்னீங்கன்னா அவளோட வாய் மாதிரி உங்களோட வாயையும் கிழிச்சிருவா. அப்படி நீங்க அழகா இல்லைன்னு சொன்னீங்கன்னா அந்த இடத்துலயே உங்களை கொன்னுருவா. இந்த கதையை கேட்கும்போது தெரியுது இது உண்மையா இருக்கிறதுக்கு வாய்ப்பே இல்லைன்னு. பட் 1970ல இந்த குச்சிசாகி ஓனாவோட கதை திரும்பவும் ஜப்பான்ல பரவிட்டு அதே மாதிரி வாய் கிழிக்கப்பட்ட உடல்களும் கண்டுபிடிக்கப்பட்டதுனால பல பேரால இது உண்மையா இருக்கும்னு நம்பப்பட்டது. இதை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க மறக்காம கமெண்ட்ல சொல்லுங்க. இதை பத்தி டீடைல்ஸ் ஃபுல்லா தெரிஞ்சுக்கணும்னா நீங்க கூகுள்ல சர்ச் பண்ணி இந்த வீடியோவோட கிளியரா உங்களுக்கு டீடைல்ஸ் கிடைக்கும். இப்படி மிஸ்ட்ரியான வீடியோஸ் பத்தி தெரிஞ்சுக்கொள்ள மறக்காம லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. See you again guys.